கலையரசன் எட்டி உதச்ச உத இருக்கே, என்னடா கலை கோவெல்லாம் பட்ட அப்படின்ற மாதிரிதான் இருக்கு. ஆனா ஃபைனலா யார் சந்தோஷப்பட்டிருப்பாங்களோ இல்லையோ, பிக் பாஸ் ரொம்ப சந்தோஷப்பட்டிருப்பாரு. நேத்து இவ்வளோ பெரிய டாஸ்க் வச்சிருக்கேன், என்னடா கேம் விளையாடுறீங்கன்னு நினைச்சிட்டு இருந்திருப்பார் போல. இன்னைக்கு அதுக்கான வேல்யூவும் சம்பவம் ஆரம்பிச்சிட்டாங்க. அந்த கேமை பேஸ் பண்ணி தான் ஃபர்ஸ்ட் ப்ரோமோ ரிலீஸ் ஆயிருக்கு. அது என்ன ஏதுன்றதை டீட்டெயிலாக பார்த்துடலாம். வணக்கம் மக்களே, நேஷனல் உச்சில இருந்து உங்கள் மணிவண்ணன். சேனலுக்கு புதுசாக இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. வீடியோ பார்க்குற அனைவருமே மறக்காம லைக் போடுறங்க. நீங்க போடுற ஒவ்வொரு லைக்கும் எனக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும், மறக்காம போட்டுருங்க. கண்டென்ட்டுக்குள்ள போயிடலாம். So B B juice factory task நேற்று சப்பையா போயிடுச்சு. ஒரு பெரிய சுவாரஸ்யமோ இன்ட்ரெஸ்டிங் இல்லை. அவங்க பாட்டில் பால் எடுத்து பாட்டில் எடுத்துட்டு போய் கொடுக்குறது, டீலர் கிட்ட இருந்து வாங்கி அவங்க ஜூஸை எடுத்துட்டு வந்து இவங்க கிட்ட போறது, எந்த கான்ஃபிளிக்ட்டுமே நடக்கல, எதுவுமே நடக்கல. பிக் பாஸ் டீமும் யோசிச்சிருப்பாங்க, நேற்று இவ்வளவு கஷ்டப்பட்டு இவ்வளவு டாஸ்க் எல்லாம் வச்சா என்னடா விளையாடுறீங்கன்ற மாதிரி அவங்களே ஒரு பக்கம் அப்செட்ல தான் இருந்திருப்பாங்க. சரி, இதுல ஏதாவது மாற்றங்கள் பண்ணலாம் அப்படின்ற மாதிரி இன்னைக்கு ஒரு மாற்றத்தை பண்ணியிருக்காங்க போல. என்ன மாற்றம்னா, நேத்து குவாலிட்டி இன்சார்ஜ் என்ன பண்ணாங்க, எந்த ஒரு குறைகளையும் நிறைகளையும் அந்த ஓனர் கிட்ட சொல்லாமையே ரிஜெக்ட் பண்ணிட்டு இருந்தாங்க. இந்த வாட்டி என்ன சொல்லிட்டு இருக்காருன்னா, ஸோ ஒட்டுமொத்த ஓனரும் வந்து நில்லுங்க, அந்த குறை நிறைகளை கேளுங்க அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க போல இருக்கு. ஐ மீன், நீங்க பாட்டிலும் செலெக்ஷனும் ரிஜெக்ஷனும் அவங்க கண்ணு முன்னாடி பண்ணுங்க. அவங்க கண்ணு முன்னாடி பண்ணிட்டு அவங்களுக்கான கருத்துக்களை சொல்லுங்க, எது என்ன ஃபால்ட் ஆச்சு எது ஃபால்ட் ஆச்சுன்ற ஒரு விஷயத்த மாத்தி இருப்பாருன்னு நினைக்கிறேன். ஏன்னா இவங்க செலெக்ஷன் ப்ராசஸ்ல நடக்கிற ரெண்டு விஷயம் இருக்கு இல்லையா, செலெக்ஷன் எந்த பேசிஸ்ல நடக்குதுன்னும் போது அப்போ அங்க ஃபேவரிசம் நடக்குதா இல்லையா, என்னென்ன தப்புகள் நியாயமா பண்றாங்களா இல்லையான்றது இவன் கேட்டாதான் தெரியும். அதனால அங்க ஒட்டுமொத்தமா கேட்க விட்டுருக்காரு போல. அதனாலதான் இவ்வளவு பெரிய கான்ஃபிளிக்ட் வெடிக்குது அப்படின்றது நான் பாக்குறேன். இதுல அதுல ஆரஞ்சு பாட்டில் ஆரஞ்சு பாட்டில்ன்ற மாதிரி ஒரு கம்பேரிசன் வருது. அந்த ஆரஞ்சு பாட்டிலோட ஓனர் யாருன்றதை மட்டும் யோசிச்சு பாருங்க, வினோத் அவர்கள். ஒரு பக்கம் வினோத் நேத்து நைட்டே பார்வதி கிட்ட டீல் பேசியிருக்காராம். அதை பார்வதி இன்னைக்கு காலைல லைவ்ல திவாகர் கிட்ட பேசி அந்த டீலை ஓகே பண்ணலாமா வேணாமான்னு பேசிட்டு இருந்தாங்க. ஆரஞ்சு பாட்டில் ஓனர் வினோத் இதுல ஏதோ சொல்லியிருக்காரு போல, நாமினேஷன் ஃப்ரீ பாஸ் நான் பார்வதி கொடுக்குறேன், நீ எனக்கு சப்போர்ட் பண்ணா இதெல்லாம் பண்ணனா நாங்க கொடுக்குற பாட்டிலாம் ஓகே பண்ணா உனக்கு நாமினேஷன் ஃப்ரீ பாஸ் கொடுக்குறேன் அப்படின்ற மாதிரி அந்த பிக் பாஸ் வீட்டாருக்கு ஒன்று கொடுக்குறேன்னும் போது அது பார்வதி கொடுக்குறேன்ற மாதிரி பேசியிருக்காரு. அதுல காலைல அவங்க என்னென்ன கான்வர்சேஷன் பேசினாங்கன்றதை நான் அடுத்த வீடியோல வரேன். பட் இப்படி ஒரு டீல் பேசியிருக்காங்க. அப்ப எனக்கு இந்த ஆரஞ்சு பாட்டிலும் இந்த பார்வதி சொன்னதும் எனக்கு கனெக்ட் ஆகுது. அப்ப இந்த ப்ரோமோல எடுத்துட்டு போய் கனெக்ட் பண்ணி பார்க்கும்போது என்ன நடக்குது, இது என்னென்ன பாட்டில் உடஞ்சிருக்கு. ஸோ அந்த டாஸ்க்கு நைட்ல தான் நடக்குது, கிளியரா தெரியுது. ஸோ இது என்னென்ன இப்படி உடஞ்சு போயிருக்கு பாட்டில் அப்படின்ற ஒரு கேள்வி பார்வதி கேட்டு அந்த பாட்டிலை செக் பண்ணிருக்காங்க. யாருடைய பாட்டில் அப்படின்றது பாத்தீங்கன்னா மேங்கோ, அது ஆதிரியோட பாட்டில். செக் பண்றதுக்கும் போது அவர் அப்படியே பாக்குறாரு, கரெக்ட் தான் கரெக்ட் தான் அப்படின்னும் போது ஓகே, இதுவே ஆரஞ்சு பர்ஃபெக்டா இருந்துச்சுன்னா ரிஜெக்ட் பண்ண மாட்டீங்களா, ஆரஞ்சு அப்படியே பர்ஃபெக்டா இருந்துச்சுன்னா ரிஜெக்ட் பண்ண மாட்டீங்களா அப்படின்னும் போது ஆரஞ்சு பாட்டில இவங்க ரிஜெக்ட் பண்ணாம நிறைய செலக்ட் பண்ணி வச்சிருக்காங்க போல. ஸோ ஏதோ ஒரு டீல், அந்த டீல் பேசினாங்களா ஆரஞ்சு, அந்த டீலை வந்து இங்க பார்வதி அப்படியே நாங்க நியாயமா இருப்போம் நல்லவங்களா இருப்போம்னு பேசிட்டு இந்த டீலை ஓகே பண்ணியிருக்காங்க போல இருக்கு. மேபி நமக்கு இன்னைக்கு எபிசோட்ல என்ன நடக்குது லைவ்ல போனாதான் தெரியும். பட் காலைல நான் பார்த்த வரைக்கும் இந்த மாதிரி டீல் பேசுறாங்க, இதெல்லாம் வேணான்ற மாதிரி திவாகர் சொல்லிட்டாரு. பட் பார்வதிக்கு அந்த ஐடியா இருக்கு, கேட்டா நம்ம நல்லவங்களா இருப்போம் நியாயவாதியா இருப்போம்ன்ற மாதிரி சொல்லியாச்சு. ஆனா இந்த ப்ரோமோ கனெக்ட் பண்ணும்படி ஆரஞ்சுன்னு வரும்போது ஆரஞ்சை பத்தி இவங்க பேசும்போது அந்த டீலை ஓகே பண்ணியிருக்காங்க போல பார்வதி அப்படின்றது மட்டும் தெரியுது. ஸோ இது பர்ஃபெக்டா இருந்துச்சுன்னா அக்செப்ட் பண்ணிடுவீங்க, இது எங்களுதுன்னா அக்செப்ட் பண்ண மாட்டீங்க. என்ன சொல்றாங்கன்னு புரியுதா? மேங்கோ பர்ஃபெக்டா இல்ல, மேங்கோ சாரி மேங்கோ பர்ஃபெக்டா இருக்கு, ஆனா அதை ரிஜெக்ட் பண்ற நீ. அதே ஆரஞ்சு பர்ஃபெக்டா இல்லைன்னா கூட நீ அக்செப்ட் பண்ணுவ, அப்படிதானே அப்படின்ற மாதிரி ஒரு பாயிண்ட்டை சொல்றாங்க. ஓகே, உடனே பார்வதி என்ன கேட்கறாங்க, எதை செலக்ட் பண்ணணும் அப்ரூவ் பண்ணணும் நீங்க சொல்லக்கூடாது ஆதிரை, நான் பாத்துக்கிறேன், நான் என் வேலையை பாக்குறேன், நீங்க மூடிக்கிட்டு இருங்க அப்படின்ற மாதிரி ஒரு பக்கம் சொல்றாங்க. ஓகே, ஸோ அது ஏன் பாட்டில கம்பேரிசன் பண்ணும்போது ஆரஞ்சு கூட கம்பேர் பண்றீங்க, எதுக்கு பண்றீங்க, ஏன் பண்றீங்கன்ற மாதிரி ஒரு பாயிண்ட்டை கேட்கறாங்க. ஏன்னா ஆரஞ்சு கூட தான் நாங்கள் டீல் பேசியிருக்கோம், அதனால தானே ஆரஞ்சு கூட நாங்கள் கம்பேர் பண்ணுவோம் அப்படின்ற மாதிரி இருக்கு. ஐ மீன் பாட்டில் கம்பேரிசன் வரட்டும், ஒரு சாம்பிள் பாட்டில்னு ஒரு எடுத்து வச்சுக்கிட்டு பண்ணலாம், தப்பு கிடையாது. என்ன பண்ணாங்கன்னா ஒரு சாம்பிள் பாட்டில் எடுத்துங்க, அந்த பாட்டில் எடுத்துக்கிட்டு இதுதான் அளவு, இந்த அளவுல இருக்கணும், இந்த மாதிரி இருக்கணும்ன்றது ஒவ்வொருத்தரும் ஒரு சாம்பிள் பாட்டில் வச்சுக்கலாம். இல்ல ஜட்ஜஸே ஒரு சாம்பிள் பாட்டில் பா, இதே மாதிரிதான் எல்லா ஜூஸும் இருக்கும்ட்டு அவங்களும் ஒரு சாம்பிள் பாட்டில் வைக்கலாம், தப்பு கிடையாது. ஏன்னா அந்த சாம்பிள் பாட்டிலை பார்த்து நாங்கள் பண்றோம், ஏன்னா அது ஒரு எடுத்துக்காட்டு உதாரணம், அந்த உதாரணத்தை பார்த்து நாங்கள் கரெக்டாக எடுத்துட்டு வந்துட்டு அதே மாதிரி பண்ணியிருக்கோம் அப்படின்ற மாதிரி வைக்கலாம். அது வந்து ஜட்ஜஸ் கையில இருக்கு. ஓகே, அது சாம்பிள் பாட்டில். ஆனா இவங்க அந்த சாம்பிள் பாட்டில பின்னாடி ஏதாவது திட்டம் போட்டு செட் பண்றாங்களா, திட்டம் வேற மாதிரி இருக்கா அப்படின்றது பார்க்க வேண்டியது இருக்கு. சாம்பிள் வைக்கிறதுக்கான உரிமை அவங்களுக்கு இருக்கு, அந்த பேசிஸ்ல செலக்ட் பண்றதெல்லாம் ரைட்டு தான். பட் இதுல பின்னாடி ஏதாவது வில்லங்கத்தனம் பண்ணியிருந்தா தானே தப்பு, அதுதான் அங்க யோசிக்க வேண்டியது இருக்கு. அது எனக்கு இடிக்குது, பார்ப்போம் எபிசோட்ல பார்த்துட்டு பேசுவோம். இது ஒண்ணு. அடுத்தது பாத்தீங்கன்னா நீங்க என்ன இதுல ஸ்மெல் வரல ஸ்மெல் வரலன்னு ரிஜெக்ட் பண்றாங்க. ரிஜெக்ட் பண்ணோன்னா ஆதிரி கோவம் வந்துச்சு. என்னன்னா நான் எல்லாத்தையும் ஒரே ஜூஸா தான் கலக்கினேன், ஒன்னா தான் போட்டேன், அது எப்படி ஒண்ணுத்துல ஸ்மெல் இன்னத்துல ஸ்மெல் வராம இருக்கும், நீங்க சொல்றது எப்படி நியாயமா இருக்கும்னு தூக்கி போறாங்க. கரெக்ட் தானே மக்களே? ஃபார் எக்ஸாம்பிள் ஃபர்ஸ்ட் ஒரு பாட்டில நம்ம கலக்கிட்டு அதை எடுத்துட்டு போய் அப்ரூவ் ஆகிட்டுன்னு சொன்னாங்க, அதே குவான்டிட்டியை தான் நம்ம இன்னொருத்துல கலக்கிருப்போம். அப்போ அதுல அதுவும் அதுவும் ஒண்ணுதான், அதுல எப்படி மாறி வரும் அப்ப? ஸோ அப்போ இதுல வர்றது தானே அதுலயும் இருக்கும். அப்போ எப்படி அதுல ஸ்மெல் ஒண்ணுத்துல வந்துருக்கு இன்னொன்னுல வரலன்றது லாஜிக்கலி எரர் தான். ஏன்னா அதுல வந்துட்டா இதுல வரும், வராமலாம் இருக்காது. அப்படி எப்படி ரிஜெக்ட் பண்ண முடியும் அப்படின்ற கேள்விதான். நீங்க என்ன இது பண்றது, நானே தூக்கி போட்டு உடைக்கிறேன்ற மாதிரி ஒரு பக்கம் ஆதிரி பொங்கி எழுந்து அந்த ஜூஸை போட்டு உடைக்கிறாங்க டிஸ்போசல்ல. இது அநியாயம் நடக்குது அநியாயம் நடக்குதுன்னு இவங்க கத்தன உடனே காலை அதெல்லாம் தட்டி ஏது அநியாயம் நடக்குது, டேபிள் எட்டி ஒச்சாம பாருங்க ஒரு உத வேற மாதிரி இருந்துச்சு. கலை ஏன் அந்த இடத்துல கோவப்படுறான்னா, காலைல இந்த டீல் பேசின இடத்துல இந்த டீல் மேட்டரை உடைச்சு விட்டது கலைக்கும் தெரியும். பார்வதி இந்த டீல் போட்ட மேட்ரு கலைக்குமே காலைல தெரிஞ்சிருக்கும். அதனாலதான் கலை ஒரு வேளை பொங்கி எழுறானோ அப்படிங்கிற மாதிரி எனக்கு தோணுது. ஏந்து எட்டி உதைக்கிறான். உடனே நம்ம ஜட்ஜு வந்து யாரு, தலைவி கனி வந்து இங்க பாருங்க அநியாயம் நட அநியாயம் இதெல்லாம் பண்ணீங்கன்னா ஜட்ஜு ஒழுங்கா பண்ணலன்னா வன்முறை வெடிக்கும், வாத்துக்குங்க அப்படின்ற மாதிரி ஒரு சம்பவத்தை பண்ணியிருக்காங்க. ஃபைனலி நம்ம போட்ட திட்டம் சக்சஸ் ஆயிடுச்சு அப்படின்ற மாதிரி பிக் பாஸ் ரொம்ப ஆனந்தத்திலும் சந்தோஷத்திலும் இருந்து கொண்டு இருக்கிறார் அப்படின்றத வேணா பார்க்கலாம். ஸோ என்னை பொறுத்தவரையும் பார்ப்போம் என்னென்ன சம்பவங்கள் நடக்குது, ஏது எது நடக்குதுன்றதை பார்க்கலாம். பட் இன்னும் கொஞ்சம் இன்ட்ரெஸ்டிங்கா ப்ளே பண்ணலாம்னா இந்த மாதிரி யோசிச்சிருக்கலாம் பார்வதி அண்ட் கோ. எப்படின்னா இப்போ ஆல்ரெடி சூப்பர் டீலக்ஸ்ல ஆறு பேர் ப- அடிச்சிட்டு இருக்கானுங்க. இப்போ என்ன பண்ணலாம்னா, நம்ம ஒரு சில கிரைட்டீரியா குறைச்சிட்டு ஒரு அஞ்சு கிரைட்டீரியால நாங்க ஒரு மூணு கிரைட்டீரியா ஸ்மெல்ல விட்டுருங்க, மத்ததெல்லாம் அக்ரி பண்றோன்ற பேர்ல இப்போ நீங்க ஒரு பத்து பாட்டில் அக்ரி பண்றீங்க சபரி, ஒரு பத்து பாட்டில் எஃப்ஜே. இப்போ எல்லாருக்கும் இப்படி ஒரு காம்படிஷன் உருவாக்கி விட்டீங்கன்னு வச்சுங்களேன், அதுல சண்டை வரும். அழகா அவங்கள எக்ஸ்போஸ் பண்ற கேம் விளையாடி இருக்கலாம். இதுலயுமே நான் சொல்றேனே, எக்ஸ்போஸ் பண்ற கேம் நீங்க ரொம்ப ஸ்ட்ரிக்டா இருக்கணும்னு அவசியம் கிடையாது. ஸ்ட்ரிக்டா இல்லாம பாட்டில் அப்ரூவ் பண்ணி அப்ரூவ் பண்ணி மேக்ஸிமம் கவுண்ட் ஏத்த பார்த்துருக்கலாம். யார் பக்கம், இது ஒரு பக்கம் ரம்யா பக்கமோ சுபிக்ஷா பக்கமோ இல்ல சபரி பக்கமோ இவங்க பக்கம் கவுண்ட் ஏத்த விட்டா டீலர் இருக்கான்ல, டீலர் கிட்ட பாட்டில் நிறைய போகுதுன்னா ஃபர்ஸ்ட் கம்மியா போகுது, அதனால ஓனர் காயின் எடுத்துக்கிட்டான். இப்போ டீலர் அதிகமா டீல் பேசும்போது கா பாட்டில் அதிகமா செலக்ட் ஆச்சுன்னா அப்ப அவனுக்கு காயின் தாங்கன்னு கேட்பானுங்கல்ல, அப்ப அங்க ஒரு விதமான காயின் டிஸ்ட்ரிபியூஷன்ல ஒரு கேம் நடக்கும். அந்த டிஸ்ட்ரிபியூஷன்ல எவன் எவனுக்கு ஃபேவரிசம் பண்றான், எவன் எவனுக்கு சப்போர்ட் பண்றான், எவன் இந்த மாதிரி ஃபேரா இருக்கான், எவன் அன்ஃபேரா இருக்கான்ற மாதிரி ஒரு லாஜிக்கலி ஒரு சூப்பரான கேம் விளையாடி இருக்கலாம். அந்த ஆங்கிள் திவாகரும் பார்வதியும் யோசிச்சிருந்தா செம கேம் அது, சூப்பரா எக்ஸ்பிரஸ் பண்ண விட்டுருக்கலாம். ஆனா டீல் போட்டு இது இப்படி பண்றது ஜட்ஜஸுக்கு நியாயமா படல எனக்கு. அது it is not fair அது போட்டு பண்றது. ஆனா இந்த கேம் விளையாடிருந்தா it will be quite இன்ட்ரெஸ்டிங்கும் செமையா போயிருக்கும்ன்றது தான் என்னோட ஃபீலிங். ஏன்னா அப்படி பார்த்தோன்னா குரூப்பிசம் அழகா எக்ஸ்போஸ் பண்ணலாம், இல்ல டீல் போட்டவங்களுக்கு ஃபேரா தான் கொடுக்காங்கன்னா அந்த ஃபேர்னஸ் தெரிய போகுது. ஸோ தப்பு பண்ணாலும் மாட்டிப்பாங்க, நியாயப்படி இருந்தாலும் இதுவும். ஸோ ஏதோ ஒரு ரீதியில பண்ணும்போது நீங்க ஏதோ ஒரு ரீதியில ஒன்று ரெண்டு பேரை எக்ஸ்போஸ் பண்றதுக்கான வாய்ப்புகள் நிறையவே இருந்திருக்கும். அந்த ஆங்கிள் யோசிக்காம நம்ம நாமினேஷன் ஃப்ரீ பாஸ் வாங்கிடலான்ற மாதிரி பார்வதி யோசிச்ச மாதிரி தோணுது. ஸோ எதா இருந்தாலும் எபிசோட்ல என்னென்னலாம் நடக்குது, எது எதெல்லாம் நடக்குதுன்றதை பார்த்துட்டு பேசுவோம். நீங்கள் தொடர்ந்து நேஷனல் சேனலோட இணைஞ்சிருங்க. Bye guys.